அருட்பெரும் ஜோதி. அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்று மகாளய அமாவாசை வருகிறது. மாகாளயம் என்றால் கூட்டாக வருதல் என்று அர்த்தம். நமது முன்னோர்கள் ஏழு தலைமுறையில் இருந்தவங்க கூட்டமாக அவர்கள் வாழ்ந்த இடத்திற்கும் அவரோட தலைமுறையும் பார்க்க வருவாங்களாமா. அந்த நாளில் நீங்கள் பூஜை செய்யுங்க, விரதம் இருங்க, அதெல்லாம் தனியாக நான் ஒரு பதிவு அனுப்புகிறேன். ஆனால் கண்டிப்பாக ஒன்றே ஒன்று செய்யுங்க. உங்களோட நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு குளிச்சுட்டு கிழக்கு திசையில் சூரியன் படுற மாதிரி உட்கார்ந்து நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு நீங்கள் ஓம் மாதா பிதா குரு தெய்வம் ஏழேழு தலைமுறையும் என் முன்னோர்கள் அனைவரின் ஆசிகளும் எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் முழுமையாக கிடைக்க வேண்டும். நான் இப்போ சொன்னதை தமிழ்லையே நீங்கள் ஒரு பதினோரு முறை சொல்லுங்க, ஓகேங்களா? சொன்னதுக்கு அப்புறம் நீங்கள் சூரியனையே பார்த்து சூரியலோகத்தில் இருந்து பித்ருலோகத்திலிருந்து இந்த பூலோகத்திற்கு கூட்டமாக வரக்கூடிய எனது முன்னோர்களே, எங்களோட குடும்பத்தை நம்மளோட குடும்பத்தை ஆசீர்வாதம் பண்ணுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் சரி பண்ணித்தாங்க. குடும்பத்தில் இன்னென்னாருக்கு என்னென்ன தேவை இருக்குது அதையெல்லாம் நீங்கள் நிவர்த்தி செய்துதாங்க. நாங்கள் உண்மையாக நேர்மையாக தான தர்மங்களை செஞ்சு உங்களுக்காக திதிகளை செஞ்சு தொடர்ந்து வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு வேண்டுங்க. இதுக்கு மந்திரம் சமஸ்கிருதத்தில் இருக்குது, நான் அதெல்லாம் போட்டு உங்களை குழப்பல. இயல்பான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை மகாளய அமாவாசை அக்டோபர் ரெண்டு காலையில் நீங்கள் ஒரு ஏழு மணிலிருந்து எட்டு மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை செய்யுங்க. செஞ்சதுக்கு அப்புறம் காலையில் என்ன உணவு செய்கிறீங்களோ அந்த உணவை ஒரு தட்டில் போட்டு மேலே கொஞ்சோண்டு எள்ளை தூவி அதை காகத்துக்கு வச்சிருங்க, ஓகேங்களா? இதைய உலகத்தில் எங்கே இருந்தாலும் தயவு செஞ்சு வர அமாவாசை என்னைக்கு செய்யுங்க. ஏன்னா மறந்தவனுக்கு மாகாளயத்தில் கொடு என்று ஒரு சூட்சமம் இருக்கு. அதனால எங் எப்ப வழிபாடுகள் செய்யறமோ இல்லையோ முன்னோர்களுக்கு மகாளய அமாவாசை அன்னைக்கு செய்யணும். ஸோ மறக்காம அனைவரும் செய்யுங்கள். இதைய மனசுல வச்சுக்கிட்டு தான் நம்ம நிறைய பேர் வந்து மாதம் மாதம் அமாவாசை வழிபாடுகள் செய்ய மாட்டோம், திதிகளுக்கு வழிபாடுகள் செய்ய மாட்டோம், முன்னோர்களுக்கான சரியான பூஜை புனஸ்காரங்களை செஞ்சிருக்க மாட்டோம். அதையெல்லாம் மனதில் வச்சுட்டு திலா ஹோமம் என்கின்ற பிதுரு சாந்தி ஹோமம், உங்கள் பித்ருக்களோட ஆசிகள் கிடைக்கணும். அந்த பித்ருக்களை நினைச்சு நாங்கள் இன்னைக்கு விரதம் இருந்து இந்த திலா ஹோமத்தை செய்யறோம். பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய எனது முன்னோர்களின் ஆசிகள் கிடைத்து என் குடும்பரை தலைமுறை தலைமுறையாய் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டக்கூடிய ஒரு பூஜை. ஸோ இந்த பூஜையை கோயம்புத்தூர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த பூஜைக்கு உங்க குடும்பம் சார்பாகவும் ஒரு சங்கல்பம் பண்ணுங்க. இதை பண்றதுனால உங்க குடும்பமே நல்லா இருக்கும். இதுல சங்கல்பம் பண்றவங்களுக்கு சிறப்பு துளசி மாலையை பூஜை செய்து பிரசாதமாக அனுப்புறோம். ஸோ உங்களோட பெரியவங்களோட பேர்ல இதை பூஜை நடக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தென் கைலாயம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்துல இந்த பூஜை நம்ம குபேரபீடத்துல நடக்குது.
ஸோ கைலாயத்திலே நடக்கக்கூடிய பூஜையாக இது இருக்கும். அனைவரும் இதை பயன்படுத்திக் கொண்டு வளம் பெற வேண்டுமென வேண்டிக் கொள்கின்றேன். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.